Praise Lord. Good morning. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கால நேரத்தில் கூட உங்களோடு கூட ஒரு வசனத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமேன், ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த கால வேளையில உங்ககிட்ட ஆமேன் ஸ்தோத்திரம் எதிர்பார்க்கிற அல்லது விரும்புகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, உங்கள் கவலைகளை ஆண்டவர் மேல வைத்து விடுங்கள். ஆமேன், ஸ்தோத்திரம். உங்களுக்கு அநேக கவலைகள் இருக்கலாம். வருடத்தை ஆரம்பித்து விட்டோம். இந்த வருடத்தை எப்படி நம்ம கடக்க போகிறோம், எப்படி நம்ம நடக்க போறோம்னு சொல்லி பலவிதமான கவலைகள் இருக்கலாம். ஆண்டவர் உங்ககிட்ட நம்ம சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்கள் கவலைகளை ஆண்டவர் மேல வச்சிருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஆமென். உங்களை விசாரிக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நீங்க நினைக்கிறீங்களா? இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்றார், உன்னை நான் விசாரிக்கிறேன். ஆமென். உங்களை விசாரிக்கிற ஒருத்தர் இருக்கிறார். இந்த வருடம் முழுவதும் உங்களை விசாரித்து நடத்த ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். எனவே எந்த கவலையாய் இருந்தாலும், எந்த பாரமாய் இருந்தாலும், எது உங்களை ஆமென் நெருக்கி கொண்டு இருக்கிறதோ அந்த காரியத்தை ஆமென் ஆண்டவர் மேல வச்சிருங்க. அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். ஆமென், ஆமென். அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். ஆமென். நம்ம பாரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள். ஆமென். இந்த கால வேளையில கூட உங்கள் பாரங்களை, உங்கள் கவலைகளை ஆமென் ஆண்டவர் மேல வச்சிருங்க. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நம்ம ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த கால வேலை இந்த நேரத்துல கூட சுவாமி ஆண்டவரே, யாரெல்லாம் பாரத்தோடு கவலையோடு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நீங்க உதவி செய்யுங்க. அவங்க பாரங்களை எடுத்து போடுங்கப்பா, அவங்க கவலைகளை எடுத்து போடுங்கப்பா. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உங்க கரத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பார். உங்கள் பாரங்களை அவர் மேல வைத்து விடுங்க. ஆமென்.